சேலம் செவ்வாய்பேட்டை தாண்டவராயன் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சங்கடகர கணபதி ஆலயத்தில் புரட்டாசி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு திருமலை திருப்பதி வெங்கடாச்சலபதி போல் பாலாஜி விநாயகராக இருபுறமும் சங்கு சக்கரங்களை ஏந்தி நின்ற திருக்கோலத்தில் தாயார்களை இருபுறமும் மார்பில் சுமந்து பல்வேறு விதமான நறுமண மலர் மாலைகள், கற்கள் பதித்த நகை ஆபரணங்கள், கிரீடங்கள் அணிவிக்கப்பட்டு பாலாஜி கணபதியாக பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து அரளி பூக்களால் பக்தர்கள் தங்கள் கைகளாலே ஸ்ரீ மகா சங்கடகர கணபதிக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை காண்பித்தனர். தொடர்ந்து ஏராளமான பெண்கள் சங்கடகர கணபதிக்கு அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து தங்கள் கைகளாலே தீபாராதனைகளை காண்பித்து சிறப்பாக வழிபட்டனர். தொடர்ந்து கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதத்துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேலம் செவ்வாய்பேட்டை தாண்டவராயன் தெரு சௌராஷ்டிரா நண்பர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி.
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி.
துளசீதர தாமோதர வசுதேவ பலராம துளசீதர தாமோதர வசுதேவ பலராம ரகுராகவ நரசிம்ம சகஸ்ரநாம சங்கீர்த்தன நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி.
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி.